வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர ராஜ்யம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்க அம்மா அப்பா பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இதை வந்து பார்த்த தங்கமணியோட அம்மா அப்பா இவங்களுக்கு கல்யாணம் நடக்குதா மற்றவங்களுக்கு கல்யாணம் நடக்குதா தெரியல, இவங்களெல்லாம் ஜாஸ்தி ஓவர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மீனாவும் அவங்க மாமியார் ரொம்ப சப்போர்ட் மாதிரி இருக்குது. தங்கமயில் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் இவங்கள வச்சுக்கிறேன்ட்டு அவங்க புலம்புறாங்க. அதுக்கப்புறமா ராஜ் எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கதிர் பார்க்குறாரு, எல்லா வேலையும் இவங்களும் இழுத்து போட்டு செய்கிறாங்களான்ட்டு அவர் கஷ்டமாகுது. எல்லாத்தையுமே அவர் கவனிக்கிறாரு. ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தர் வேலை கொடுக்குறாங்க. இவங்கள வந்துட்டு தனியாக நிற்கிற நேரத்துக்கு இவர் வந்து சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அவங்க மாமியார் வந்துட்டு நகையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு பத்திரமா ரூமில் வச்சு பூட்டி எடுத்துகிட்டு வாண்டுறாங்க. அவங்களும் அதை செய்கிறாங்க. அவங்க போயிட்டதுக்கப்புறமா இவர் ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறா. எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செய்கிறிய, வேலை செய்கிறதுக்குலாம் அதுக்குள்ள ஆள் இருக்காங்க, நீ எதுக்காக செய்கிற சொல்லும்போது இருக்கட்டுங்க பரவாயில்லன்ட்டு ஜூஸை குடின்ட்டு இவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ஜூஸ் குடிக்கிறாங்க. இதை வந்து மீனா பார்த்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு போகிறாங்க. இவங்க வந்து ரிசப்ஷன் கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செந்தில் வராரு. கூட வேலை செஞ்சவங்களாம் வந்தாங்களா போயிட்டாங்களா சாப்பிட்டுட்டுன்னு கேட்கும்போது போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம கல்யாணம் தான் எப்படி எல்லாமே நடந்து போச்சு, அங்கே பாருங்கள் மேடை காலியாக இருக்குது, யாரும் கூட இல்லை, அந்த இடத்துல நாம் அந்த சிம்மாசனத்தில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னுட்டு அதை கேட்டது இவர் சொல்கிறார். அதை யாராவது பார்த்துட்டாக்கா தப்பாக போயிடும், வேணாம் பிரச்சனை ஆகும் சொல்லும் போது இங்கே தான் யாரும் இல்லையா, அதனால தான் வாங்கன்ட்டு வராங்க. அப்போ அந்த இடத்துல நம்மளை யார் ஃபோட்டோ எடுக்குதுன்னு சொன்னோன்னு அந்த இடத்துல குழலியோட புருஷன் வராரு. அவர்கிட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் எங்களான்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்க. அவரும் எடுக்கிறாரு. அந்த இடத்துல பாண்டியன் வந்து இதை பார்த்து சிரிக்கிறாரு. எல்லோரும் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க, வாங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அவங்க போயிட்டு உடனே இவங்க நிற்கிறாங்க. அப்போது கோழியோட புருஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்கிறாரு, நீங்கள் முறையாக ஒழுங்காக கல்யாணம் பண்ணியிருந்தாக்கா இதெல்லாம் நிறைவேறியிருந்திருக்கும், இப்போ பாருங்க உங்களுக்கு இந்த கல்யாண விசேஷத்தில் வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வந்தீங்க, இதை கூட சரியாக எடுக்க முடியல பார்த்தியா, இதுதான் ஒழுங்காக கல்யாணம் பண்ணியிருந்தா சரியாக இருந்திருக்கும்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அதை பார்த்ததும் இங்கே செந்தில் ஷாக்கா அவர் இதெல்லாம் தேவை, அதுக்கு தான் நான் வேணாம் சொன்னேன்ட்டு அவர் அப்படி சொன்னாராக்கா விட்டு தள்ளுங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம மண்டையில் ஏற்றிக்க முடியுமான்ட்டு எல்லாத்தையும் இவ்வளோ பெரிய வச்ச பிரச்சனை கூட நீ சாதாரணமாக நினச்சிக்கிறேன்ட்டு அவர் இவ்வளோ நாள் சொல்ல மனசில் இருந்தால் சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் இவர் சொல்லுவார் நான் எதிர்பார்க்கலன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டு ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கலகலப்பாக அவங்க அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாண்டியன் தங்கமயிலோட அம்மா அப்பா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் தான் உங்கள் பக்கத்து ஆளுங்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க, உங்கள் பக்கத்தில் ரொம்ப பேர் யாரும் வரல, நான் பார்க்கவே இல்லை சொல்லும்போது நீங்கள் வேலையாக இருந்தீங்க, அதனால தான் அவங்கக்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்க முடியல, நாளைக்கு கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்கன்ட்டு அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனா எல்லாருக்கும் அந்த இடத்துல ஐஸ்கிரீம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது குழலியோட மாமனார் சொல்கிறாரு, எல்லா நகையெல்லாம் போட்டுடுறாங்க தானேன்னுட்டு. ஆமான்றாங்க. அதுக்கு குழலி தங்கமயில பார்க்குறாங்க, நீங்கள் எதுக்காக அந்த நகையை போட்டிருக்கீங்க, தங்க நகை போடலையான்ட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் எதை போட்டேன்ட்டு. இதை தங்கமயிலோட அம்மா பார்க்குறாங்க, ரிசப்ஷன் வச்சாங்களே அதனால தான் அது போட்டிருக்கானிட்டு. அப்போது நகையெல்லாம் போட்டிருக்காங்களே எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னுட்டு எண்பது சவரன்ட்டு அவங்க ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் பார்த்து சொல்கிறாங்க.
அதை பார்த்தது குழலியோட மாமனார் சொல்கிறாரு, நீங்கள் எண்பது சவரன்றீங்க, என்ன ஏதுன்னு பார்த்துலாம், வெயிட்டு கூட போட்டு பார்த்துலாம் சொல்லும்போது அதெல்லாம் வேணான்ட்டு பாண்டியனும் கோமதியும் சொல்கிறாங்க. இருக்கட்டும், எதில் என்ன இருக்குது, அதை பார்த்தா மாதிரியாச்சு, வெயிட்டு போட்டால் மாதிரியாச்சு, முன்ன பின்ன இருந்தால் கூட நாம் எதுவும் சொல்ல போகிறதில்லன்னுட்டு வேண்டான்னுட்டு பாண்டியன் எவ்வளோ தூரம் சொன்னாலும் குழலி அவங்க மாமனாரும் அது வெயிட்டு போட்டே ஆகணுன்றாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க தங்கமயிலுக்கு உள்ளுக்குள்ளே பயம் வருது. இங்கே எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் தங்கமயிலோட அம்மாவுக்கு சரி இருங்க ஒரு நிமிஷம் அதை வரேன்ட்டு அவங்க பணம் எடுத்துன்னு வராங்க. இந்த பணம் எடுத்து என்னமோ நம்ம கொடுத்துடலாம், அவங்களோட வாயடைக்கலாம், அவங்க இப்போ நகையை பற்றி பேசுகிறாங்களேன்ட்டு இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வச்சுருக்காங்க, ரொம்ப ஜாஸ்தி செலவாயிருக்கும் போல இருக்குது, நாம் இந்த பணத்தை கொடுத்தா இது பத்துமா, ஜாஸ்தி கேட்டால் என்ன பண்ணுறதுன்னுட்டு தங்கமயிலோட அப்பா கேட்குறாங்க. நம்மளால் முடிஞ்சதை நாம கொடுக்குறோம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வராங்க. கல்யாண செலவு ரெண்டு பேருமே தானே பாதிக்கு பாதி செய்யலான்ட்டு சொல்லிட்டு இருந்தோம், அதனால தான் அங்கே சம்மந்தி பணம்னுட்டு எதுக்குங்க இவ்வளோ அவசரமாக கொடுக்குறீங்க, அதுக்கப்புறமா கொடுத்துக்கலாமேன்னு சொல்கிறாங்க. இல்லை பணம் வாங்கிக்கங்கன்ட்டு கொடுத்துட்றாங்க. கோமதி வாங்கிக்கிறாங்க. அதுக்கு குழலி சொல்கிறாங்க, இன்னும் என்னாச்சு செலவு ஏதாச்சுன்ட்டு கணக்கே பார்க்கல, இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளார பாதி பணம் எடுத்து வந்து நீங்கள் கொடுத்தா எப்படி செலவு கணக்கிட முடியும்னு கேட்குறாங்க. அதில் என்ன இருக்குது விடுமான்றாங்க. எல்லாரும் உட்காந்துட்றாங்க. அதுக்கப்புறமா குழலி சொல்கிறாங்க, நகைங்களை திரும்பவும் வெயிட்டு போட்டுடலான்ட்டு பேச்சு வருது. இதை பார்த்த தங்கமயிலுக்கு உள்ளுக்குள்ளே உதறல் வருது, பயம் வருது. அவங்க அப்படியே மயக்க போட்டுடுறாங்க. அது நிஜமான மயக்கமாக வேணும்னே மயக்க போட்டாங்களான்னு தெரியல. எல்லாருமே அதை பார்த்ததும் ஷாக் ஆகிட்டு வந்துட்டு தண்ணி தெளித்து எழுப்ப போகிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.